வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். Ramayanam என்ற ஒரு காவியம் வந்து பார்த்தீங்கன்னா, வால்மீகி அப்படிங்கிறவர் எழுதின ஒரு சிறந்த ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள் நிறைஞ்ச ஒரு இறைத்தன்மையுடைய ஒரு காவியம். Ramayanam அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளவு சிறப்பாக வந்து எழுதியிருப்பாங்க. முக்கியமான கேரக்டர்னு அதில் சொன்னோம்னு வச்சிங்கன்னா, ஒருத்தர் வந்து ராமர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பின்தொடர்ந்து சொல்லக்கூடிய லக்ஷ்மணர், அதன் பிறகு சீதை. இவங்க 3 பேருமே முக்கியமாக ஃபஸ்ட் அதில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதில் பயங்கரமான கதாபாத்திரம், அதுவும் ஹீரோன்னு சொல்ல வந்தோம்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ராவணன். அவர் தான் பயங்கரமான ஹீரோ. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு மாபெரும் 2 சக்திகளுக்கு உதவிக்கும் எதிர்ப்புக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹனுமான். அவர் ஒரு குரங்கா இருக்கார். சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு ராமாயணத்தை வந்து ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படிங்கிற போது அந்த மனிதர் நினைக்கிறப்பயே ரொம்ப வியப்பாக இருக்குது. இப்போ நம்ம கோயிலெலாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்றவங்களுக்கு, ஆனால் இது வந்து ஒரு கற்பனை பாத்திரம். இந்த கற்பனை எல்லாமே இத்தனை கேரக்டருமே யாருக்குள்ளே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த Ramayanam இருக்குது. இந்த ராமாயணங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறத தான் அவர் வந்து அவ்வளோ அற்புதமாக வந்து எடுத்து காமிச்சிருக்காரு. சாதாரணமான முறையில் இல்லை, மிக மிக பிரம்மாண்டமாக எடுத்து காமிச்சிருக்காரு. சரிங்களா? அந்த ஹனுமன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரங்கா இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறாங்க, குரங்கு யாருக்கு எதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவரை குரங்குன்னு சொல்லக்கூடாது. ஹனுமன் வாழ்ந்திருக்காரு, 3 4 லோகத்தையும் வாழ்ந்திருக்காரு, சக்தி லோகத்துல எல்லாத்தையும் வாழ்ந்திருக்காரு. அதை தாண்டி அந்த உருவத்தை வந்து குரங்குன்னு சொன்னோம்னா நம்ம உடம்புலன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்குன்னு ஒரு இடம், நிறைய இடம் அற்புதமான இடங்களா இருக்குது. அதையும் தாண்டி வெறும் குரங்கு அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் ஒரு குரங்கு அப்படிம்பாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மனம் ஒரு குரங்கு, நினைச்ச இடத்துக்குலாம் அது தாவி தாவி போகும். அந்த மனம் அப்படிங்கிற அந்த குரங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அனுமன் ஃபர்ஸ்ட்டு. அந்த அனுமன் வந்து அதுக்கப்புறம் ஆஞ்ஞான சக்கரமாக இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய 2வது சக்கரத்துலேருந்து அங்கேருந்து தாவி வர்றாரு. 2வது சக்கரம் என்ன சக்கரம்? மூலாதாரம். அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம் இருக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து தாவி அவர் வந்து ஆஞ்ஞானத்துக்கு வருவார். அப்படின்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு டீப்பாக வந்து உள்ள ஆன்மீகத்தில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் வந்து யார்? ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் வந்து மனம் ஒரு குரங்கு. அந்த குரங்குடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமாக காமிச்சிருப்பாங்க. மனம்ங்கிறது வலிமையானதுங்கிறதுக்காக தான் அதில் வாலின்னு ஒரு கேரக்டர் உருவாக்கியிருப்பாங்க. அவர் சிவன்கிட்ட வரம் வாங்கினவர். வரம் வாங்கியிருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து தம்பியோட மனைவியை கவர்றதுக்காக போய் கெடுதல் பண்ணுற மாதிரி காமிச்சு அது கடைசியில் அவர் கொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த மனம்ங்கிற அந்த குரங்காக இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பயங்கரமான சக்தியாக மாறி நல்வழியில் போச்சு அப்படின்னா அதனுடைய பலம் வந்து ஆஞ்சநேயர் போல இருக்கும். இல்லைன்னா வாலியை போல இருந்தாலும் பிரயோஜனம் இல்லாமல் இறந்து போய்விடும். அப்படிங்கிறது தான் இந்த ராமாயணங்கிற காவியத்தில் இருக்கக்கூடிய குரங்கு அப்படிங்கிற கேரக்டருக்குரிய முக்கியமான கருத்து. அதனால தான் அவர் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார், ராமன் சீதா அப்படின்னு சொல்லிட்டு சீதாராமன் ராமா ராம ராம ராமன்னு சொல்லிட்டே இருப்பார். ராம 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 ராமன்னு சொன்னீங்கன்னா ராமராமன் வந்துடும். ஸோ மரமும் ராமா அப்படிங்கிற உச்சரிப்புக்கும் ரெண்டுக்குமே வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
ஒரு அற்புதமான எவ்வளோ ஒரு தத்துவத்தை வந்து இப்படி ராமாயணத்தை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு குரங்கு காமிச்சு, அது நம்மளை மனசாக காமிச்சு, அந்த மனசுல இருக்கக்கூடிய சக்தியை காமிச்சு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து உள்ளே போய் வச்சிருக்காங்க. இந்த ராமாயணத்தை பற்றி நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பேசுவோம். இந்த பதிவில் ராமாயணத்தில் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆஞ்சநேயராக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய மனமாக இருந்து பலவிதமான வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த மனதை வந்து சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போனீங்க அப்படின்னா, அந்த மனம் வந்து உங்களுக்கு ஆஞ்சநேயரை போல் செயல்பட்டு வெற்றியை கொடுக்கும். இதே வந்து மாறுபட்ட தன்மையில் போச்சு அப்படின்னா, அது வந்து வாலியை போல் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லாமல் இறந்துவிடும். அவ்வளவுதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.